PALANI வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வன்னியர் சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடு கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் வன்னியர் உள்ஒதுக்கீடு 10.5% உள்ஒதுக்கீடு கோரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சமூக நீதியை நிலைநிறுத்த கோரி திமுக அரசை கண்டித்து பல்வேறு பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. PALANI வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு செவ்வாய்க்கிழமை வன்னியர் உள்ஒதுக்கீடு திண்டுக்கல் வடக்கு மாவட்டம் வன்னியர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் சதீஷ்குமார் முன்னிலை வகித்தார். மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் ராஜரத்தினம், மாவட்ட அமைப்பு செயலாளர் கலைச்செல்வன், மாவட்ட அமைப்பு தலைவர் நடராஜ் பாண்டியர் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். வன்னியர் சமுதாயத்திற்கு உள் ஒதுக்கீடு வழங்க உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து 1000 நாட்களாகியும் தமிழக அரசு இதுவரை நடைமுறைப்படுத்தாதது குறித்து கட்சியினர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தில் PALANI நகர செயலாளர் பிரபாகரன், தொகுதி தலைவர் முத்துசாமி, ஒட்டன்சத்திரம் தொகுதி செயலாளர் அர்ஜுனன், வேடசந்தூர் தொகுதி செயலாளர் கணேசன் உள்ளிட்ட பேரூர் தலைவர்கள், செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.